தகடூர் கோட்டை, அதிகமான் அரண்மனை, மாலை நேரம். புலவர்களுடன் அதிகமான் மகிழ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறார். புறமிருந்து ஒரு தூதன் விரைந்து வந்து கொள்கிறான். தூதன்: மன்னா, திருக்கோவலூரின் வள்ளல் காரி ஓரின் மேல் போர் தொடுத்து வென்றிருக்கிறான். ஓரி உயிரிழந்தார். அதிகமான் முகம் தீவிரமடைகிறது. தனக்குள் கொந்தளிக்கிறார். அதிகமான் உடனே, என்ன, காரி ஓரியைக் கொன்றானா? அதுவும் சேரமான் விளையாட்டு போல பயன்படுத்தினான். இது மன்னருக்கிடையே செய்யும் செயலில்லை. அவர் கையில் வைத்திருந்த வாளை எழுப்புகிறார். நான் இதை ஒப்புக்கொள்ள முடியாது. திருக்கோவலூருக்கு போர்க்கொடி உயரட்டும். திருக்கோவலூர் போர்க்களம், கொடி பறக்கும் காட்சிகள். இருபுறமும் வீரர்கள் பாய்ந்தோடும். அதிகமானின் வீரர்கள் துணிச்சலுடன் தாக்குகின்றனர். காரியின் படை சரிந்து செல்லத் தொடங்குகிறது. அதிகமான் காரியை எதிர்த்து நிற்கிறார். காரியின் முகத்தில் அச்சம். காரி: மன்னா, தயவு செய்து. அதிகமான்: நீ ஓரியை துரோகம் செய்தாய். இனி என் நாட்டில் உனக்கு தலைவாழ்வு இல்லை. அதிகமான் காரின் மீது வெகுண்டு பாய்கிறார். காரி திரும்ப ஓடுகிறான். போர் முடிகிறது. சேர மன்னன் அரண்மனை. காரி தோற்ற செய்தி சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறையிடம் எட்டுகிறது. அவன் முகம் கருவிழிக்கிறது. சேரமான்: அதிகமான், நீ என்னை எதிர்த்தாய். இனி உன்னை கீழே இறக்காமல் நான் அமைதியாக இருக்க முடியாது. அவன் சேனையை கூட்டி தகடூர் கோட்டைக்கு எதிராக போர் சாத்த முடிவெடுக்கிறான். தகடூர் கோட்டை முற்றுகையிடும் போர். சேரனின் படை கோட்டையை முற்றுகையிடுகிறது. அதிகமானும் அவனது வீரர்களும் உள்ளேயே முடங்கியுள்ளனர். ஆனால் அவன் சுரங்க வழி மூலம் உணவு கொண்டு வர செய்கிறான். சேரமான் ஆசிங்கத்துடன், இவர்கள் எப்படியும் வெளியே வருவார்கள். சில நாளில் உணவு இல்லாமல் அடிபணிவார்கள். ஆனால் கோட்டைக்குள் உணவு நிறைந்திருக்கிறது. அதிகமானின் அந்தப்புரத்தில் வேலை பார்த்த ஒரு பெண் சுரங்கத்தின் ரகசியத்தை சேரமான் படைத்தலைவனிடம் தெரிவிக்கிறாள். அவர் உடனே அந்த வழியை மூடுகிறார். அதிகமான் அதிர்ச்சி அடைகிறார். அதிகமான்: நம்மை ஏமாற்றிவிட்டார்கள். நாம் வெளியே போர் செய்யத் தவிர வழியில்லை. கோட்டை கதவுகள் திறக்கப்படுகின்றன. அதிகமான் வீரர்களுடன் முன்வந்து போரிடுகிறார். வீரர்கள் வீரம் செலுத்துகிறார்கள். ஆனால் சேரப்படை எண்ணிக்கையில் அதிகம். ஒரு வீரன் வீசும் வேல் அதிகமானின் மார்பில் பாய்கிறது. அதிகமான் வலியுடன், என் நாட்டை மறக்காதீர்கள். என் குடிகளை பாதுகாத்து. அவர் மண்ணில் விழுகிறார். சேரபடை ஆரவாரிக்கிறது. அதிகமானின் உடல் அங்கே நடுகல்லாகிறது. வீரர்கள் தலை வணங்குகிறார்கள். அவன் புகழ் காலமெல்லாம் நிலைக்கிறது.